24 IPL CSK அணிக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு என்று தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்துட்டு என்ன சொல்கிறது, மினி ஆக்ஷனில் வந்துட்டு சிறப்பாக ட்ரேட் பண்ணது ரெண்டு team, SRH and CSK. CSK தான் முதல் தரம் என்றே சொல்லாங்க. Rachin Ravindra trending player and மிட்சலுங்க sorry, and same time பார்த்தீங்கன்னா shardul thakur அண்டு sameerrizvi, இந்த 4 பிளேயருமே வேற ரகம் என்று தான் சொல்லணும். இந்த 4 பேருமே கிட்டத்தட்ட மேட்ச் வின்னர், ஓகேவா? அண்டு shardul thakur வேற. இந்த நிலையில தாங்க எப்படி மும்பை வந்துட்டு முதுகில் குத்துனாங்களோ ஜிடி டீமுக்கு அண்ட் சேம் டைம் ரோஹித் சர்மாவுக்கு. ரோஹித் சர்மா கிட்ட கேட்காமையே ஆலோசனை பண்ணாமல் ஹர்திக் பாண்டியாவை என்ன சொல்கிறது ஜிடி டீம்லேருந்து உருவி கேப்டனாக நியமனம் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த பேச்சுவார்த்தை வந்துட்டு ரோஹித் சர்மாவுக்கு தெரியவே இல்லை. அதில் மிகப்பெரிய லெவலில் டிப்ரெஷன். இவர் மட்டும் இல்லைங்க, சூரியகுமார் யாதவ் அண்ட் நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தோம் பும்ரா, எங்களை கேட்காம வந்துட்டு இவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தது மிகப்பெரிய டிசப்பாயிண்டடு. ஆசை இருக்கலாம், ஆனால் பேராசை இருக்கக்கூடாது என்று இவங்க ரெண்டு பேருமே மென்ஷன் பண்ணாங்க. பும்ரா தாங்க இந்த பாயிண்டை ஆழமாக பதிவு பண்ணார். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கேப்டன் எபிலிட்டி தான், பும்ரா அண்டு சூரியகுமார் யாதவ். இவங்களை கூட கன்சல்ட் பண்ணாமல் ஹர்திக் பாண்டியா வந்துட்டு ஜிடி டீமில் கேப்டன் சிறப்பாக பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி உள்ளே எடுத்துட்டாங்க. இவரை சொல்லிக்கொள்ளாமல் கேப்டன்லேருந்து என்ன நீக்கம் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. ரோஹித் சர்மாவுக்கு ரொம்ப டிப்ரெஷன். இந்த 3 பேருக்குமே அணியில் இருக்கும் இந்த 3 பேருக்குமே ரொம்ப டிப்ரெஷன். என்னடா வெளியில் இருக்கிற பிளேயரை வந்து கேப்டனாக போட்டாங்கன்னா அப்போ நம்ம இவ்வளோ தூரம் இங்கே ப்ளே பண்ணதுக்கு என்னடா மரியாதை, ரொம்ப காண்டில் இருந்தாங்க. வாய்ப்பு வரும்போது இவங்களை வச்சு செய்யலான்னு பும்ரா அண்ட் சூரியகுமார் யாதவ், ரோஹித் சர்மா செம்ம வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதாவது ரோஹித் சர்மாவே ஆர்சிபி டீமில் இணைய அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் வந்திருக்கு, ஒரு செய்தி. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவல் ஹிந்தி ஊடகங்களில் பரபரப்பான டாக் என்ன போய்கிட்டு இருக்குன்னா, பும்ரா வந்துட்டு சிஎஸ்கே டீமில் ஜாயின் பண்ணுற மாதிரியும் அந்த பேச்சுவார்த்தை தீவிரமாக போய்கிட்டு இருக்குங்க. ஏன்னா மும்பை டீமில் இனிமேலும் நான் விளையாட முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் சேம் டைம் அதாவது பும்ரா சிஎஸ்கே டீமில் வர்ற மாதிரி மிட் விண்டோவில் அதாவது தீபக் சகரா அங்கே கொடுக்குற மாதிரி ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. எம்ஐ டீம் வந்துட்டு பும்ராவுக்கு 10 கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் தீபக் சஹாருக்கு சிஎஸ்கே 16.5 கோடி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேச்சுவார்த்தை, அதாவது இரண்டு டீமுமே இந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க. ஏன்னா மும்பை டீமில் விளையாட பும்ராவுக்கு பிடிக்கல, நான் சிஎஸ்கே டீமில் விளையாடுறேன்னு சொல்லியிருக்காரு. சிஎஸ்கே டீமும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்போ மும்பை இந்தியன்ஸ் வந்துட்டு சிஎஸ்கே டீம் கிட்ட ஒரு பிளேயரை கேட்பாங்க. அந்த தியரி படி தீபக் சஹார் அங்கே போகிறாருங்க, ப்ளூ ஜெர்சியில் இருக்க போகிறாரு, அதாவது மும்பை இந்தியன்ஸ்க்கு ஆட போகிறாரு. அண்டு மிட் விண்டோ முறை, அதாவது டிரான்ஸ்ஃபர் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, டிரான்ஸ்ஃபர் விண்டோன்னு, அந்த ரூல்ஸ் படி பும்ரா சிஎஸ்கே டீமில் 24 IPL play பண்ண போகிறார் என்றும் ஒரு நெகிழ்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. ஆல்ரெடி சிஎஸ்கே டீம் செம்ம டாப்பில் இருக்காங்க. பும்ரா வந்துட்டா சொல்லவே தேவையில்ல, ஒரு எதிர்கால கேப்டன் மெட்டீரியலாக கூட சிஎஸ்கே இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கலாங்க. ஏன்னா பும்ரா சிறப்பாக கேப்டன் பண்ணக்கூடியவர், அந்த காம் கம்போஸ் மைண்ட் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.